யானையை வந்து வாடகைக்கு வந்து எடுத்து கிராமம் கிராமமாக அதை வந்து அப்படி வேடிக்கையாக ஊர்வலமாக அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு யானை வந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கு. தேர்தல் அரசாங்கத்தினுடைய சின்னமாகத்தான் இந்த யானை சின்னம் இருந்தது. அவங்க வந்து ஒரு வர்ணாசிரம அடிப்படையில் இயங்கிய ஒரு அரசாக அவங்க வந்து இருந்தாங்க. தேர்தல் 2026 வருதுன்னா உடனே வந்து அவர் முதலமைச்சராக ஆயிடுவாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளே வந்து கிடையாது. ஒரு நாள் முதலமைச்சராக ஆக முடியாதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஆக முடியும். விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர், அவர் வந்து என்ன செய்ய முடியும்? அவருக்கு பூத் கமிட்டிக்கு ஆள் போட முடியுமா? இதெல்லாம் எந்த லாஜிக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. விஜயினுடைய கட்சி கொடியில இரண்டு வண்ணங்கள் இடம்பெற்றிருக்கு. ஒன்று மஞ்சள், இன்னொன்று சிவப்பு. சிவப்பு அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சியினர் பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்னம், உழைப்பினுடைய ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சத்திரியர்கள் என்று தங்களை சொல்லக்கூடிய ஒரு சாதியினர் இந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்திட்டு வராங்க. மஞ்சள் கொடி, மஞ்சள் கயிறு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்திட்டு வராங்க. இதுல இன்னும் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயம், விஜயினுடைய கட்சி கொடியில யானை இடம்பெற்றிருக்குது. நடுவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வெற்றி வீரர்கள் சூடக்கூடிய வாகை பூ இடம்பெற்றிருக்குது. இந்த சின்னம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% அப்படியே வந்து கேரள அரசாங்கம் தன்னுடைய முத்திரைகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்னம். இந்த கொடியை வந்து கிட்டத்தட்ட 90% அப்படியே வந்து விஜய் அவர்களோட கொடியோடு நாம வந்து கம்பேர் பண்ண முடியும். அதே போன்ற இரண்டு யானைகள், அதே போன்ற ஒரு வளையம், அந்த வளையம் வந்து நட்சத்திரமாக வந்து இருக்கு. அதற்குள்ள பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வாகை பூ வந்து இடம்பெற்றிருக்கு. விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில தான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. ஆனா வந்து இந்த சின்னத்தை வந்து அவங்க இந்த கொடியை வந்து அவங்க கேரளாலாம் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். கேரள அரசாங்கம் எப்படி வந்து இந்த முத்திரையை வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, திருவிதாங்கூர் அரசாங்கத்தினுடைய சின்னமாகத்தான் இந்த யானை சின்னம் இருந்தது. திருவிதாங்கூர் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு வர்ணாசிரம அடிப்படையில் இயங்கிய ஒரு அரசாக அவங்க வந்து இருந்தாங்க. அந்த எம்பளம் தான் வந்து பிற்காலத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கேரள அரசாங்கத்தினுடைய சின்னமாக வந்து அது வந்தது. இப்போ அதை வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த விஜய் அவர்களுடைய கொடியில வந்து அவங்க வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யானையை வந்து கொடியில வந்து பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது கொடியில வந்து விலங்குகளை பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பல அரசியல் கட்சிகள் பல விலங்குகளை தங்களோட கொடிகள்ல பயன்படுத்துறாங்க. குறிப்பாக சிவசேனா கட்சி சிங்கத்தை தங்களுடைய கொடியில பயன்படுத்துறாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து புலியை வந்து தங்களுடைய கொடியில பயன்படுத்துறாங்க. இந்த யானை சின்னத்தை பகுஜன் சமாஜ் கட்சியினர் தங்களுடைய கொடியில வந்து பயன்படுத்துறாங்க. அதே போல அதிமுக ஒரு காலகட்டத்தில் பிளவுபட்ட போது ஜெயலலிதா வந்து சேவல் சின்னத்தை வந்து அவங்க வந்து அதிமுக ஜெயலலிதா பிரிவினர் வந்து பயன்படுத்தினாங்க. அதே போல அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அசாம் கணபரிஷத் அப்படிங்கிற ஒரு கட்சி அவங்க ஏற்கனவே ஆட்சியெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து யானையை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதே போல வெளிநாடுகளிலும் வந்து நிறைய அரசியல் கட்சிகள் தங்கள் கொடியில வந்து விலங்குகளை பயன்படுத்திக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கூடிய ரிப்பப்ளிக் கட்சி வந்து தங்களுடைய கொடியில வந்து யானையை வந்து பயன்படுத்தினாங்க. அமெரிக்காவை சேர்ந்த கட்சிகள் வந்து கழுதையை கூட பயன்படுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ரஷ்யாவில் வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து கரடியை வந்து தங்களது சின்னமாக வந்து அவங்க வந்து போட்டிருந்தாங்க. இப்போ இதுல வந்து என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது பகுஜன் சமாஜ் கட்சியினர் அவர்களுடைய சின்னமே வந்து யானை தான், ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக வந்து இருக்கு. இந்த யானை சின்னமே வந்து தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாயிட்டு தான் இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரங்களில் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இதற்கு முன்பு இப்போ 20-30 வருடங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த சின்ன யானை சின்னத்தை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக யானையை வந்து வாடகைக்கு வந்து எடுத்து கிராமம் கிராமமாக அதை வந்து அப்படி வேடிக்கையாக ஊர்வலமாக அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதே போல ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த சேவல் சின்னத்தை வந்து அவங்க பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நிறைய அதிமுகவினர் வந்து சேவல்களை வந்து சைக்கிளில் கட்டி வந்து கொண்டு போகிறது, அந்த சேவல்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்காம சேவல்கள் ஈவினிங் நேரத்தில் வந்து உயிரிழக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடந்து அதுவும் வந்து புகாராக எழுப்பப்பட்டது. எனவே வந்து அரசியல் கட்சிகள் தங்களது கொடியிலோ அல்லது சின்னத்திலேயோ வந்து விலங்குகளையோ பறவைகளையோ பயன்படுத்துவதற்கு தொடர்ந்து வந்து ஒரு எதிர்ப்பு இருந்துட்டு தான் இருக்கு. சரி, விஜய் வந்து என்ன ஐடியாலஜியை வந்து அவர் முன்மொழிய போறார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் அந்த பிரமோ பாடல்கள்லேயே வந்து அண்ணா, காமராஜர் இந்த மாதிரியான தலைவர்களுடைய இதெல்லாம் வந்து போட்டிருக்கிறாரு. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சினிமாவில் வந்து அவர் எந்த அரசியலுமே பேசுனதே கிடையாது. அந்த இயக்குனர் வந்து என்ன படத்தை வந்து எடுக்கிறாரோ, அவர் என்ன வசனம் வைக்கிறாரோ அதை அப்படியே வந்து பேசக்கூடியவராக, அதில் அப்படியே நடிக்கக்கூடியவராகத்தான் விஜய் இருந்திருக்கிறாரு. நிறைய நடிகர்கள் வந்து சினிமாவில் கூட தங்களுடைய அரசியல் கருத்துக்களை வந்து புகுத்துவாங்க. குறிப்பாக எம்ஜிஆர் வந்து சினிமாவில் வந்து மது அருந்துவது இந்த மாதிரியான காட்சிகளில் வந்து நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய விஜயகாந்த் வந்து சினிமாவில் வந்து நிறைய அரசியல் விழிப்புணர்வு கருத்துக்களை வந்து அவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்து வருவார். இப்படி வந்து பார்க்கும்போது விஜய் வந்து இப்படி ஏதாவது பொலிட்டிக்கலாக அவருடைய சினிமாவில் ஏதாவது சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது பெரிய லெவலில் அவர் சொன்னதே கிடையாது. இயக்குனருடைய அரசியலை தான் அவர் வந்து ஒரு நடிகராகத்தான் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எனவே 100க்கு 100% வந்து ஒரு ப்ரொஃபஷனல் நடிகராகத்தான் விஜய் இவ்வளவு நாட்கள் வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாரு. அவர் வந்து புகழினுடைய ஒரு உச்சியில் இருக்கும் போதும் கூட இப்போ இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் நம்பர் 1 நடிகர் அப்படின்னா அது வந்து விஜய் தான். அது அதற்கு பிறகுதான் நம்ம ரஜினி, அஜித் கூட அவங்களாம் அவரோட வருவாங்க. விஜய்க்கு தான் அவ்வளோ பெரிய மார்க்கெட் வந்து இருக்கு. இந்த இவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக அல்லது இந்திய மக்களுக்காக ஏதாவது அரசியல் கருத்துக்களை இதற்கு முன்னால் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது எதுவுமே அவர் சொன்னதில்லை. பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும்போது கூட அவர் வந்து முடிந்த அளவிற்கு அமைதியாக இருப்பார். அல்லது வந்து சில நேரங்களில் சில ரொம்ப மென்மையான கருத்துக்களை தான் சொல்லுவாரே தவிர எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பொது வெளியில விஜய் வந்து இது வரைக்கும் சொன்னதே இல்லை. இப்போ வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஒருவேளை வந்து அவர் இப்படி நினைச்சிருக்கலாம், அதாவது சினிமா அப்படிங்கிறது ஒரு தொழில், அந்த தொழிலை வந்து தொழிலாகத்தான் நம்ம பார்க்கணும், அதுல வந்து அரசியல் கருத்துக்களை சொல்றது, கொள்கையை சொல்றது இந்த மாதிரிலாம் தேவையில்லைன்னு அவர் நினைச்சிருக்கலாம். அல்லது அவருக்குள்ள வந்து அரசியல் உணர்வு வந்து ஏதாவது நம்ம மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு உணர்வு ஏற்படும் போது அது அரசியலுக்கு வந்து தான் நம்ம செய்யணும், இப்போ வந்து நம்ம செஞ்சால் நமக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லை, செக்யூரிட்டி இல்லைன்னு கூட அவர் ஒரு வேளை வந்து நினைச்சு அரசியல் கருத்துக்களை அவர் தவிர்த்திருக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு நடிகராக இருந்தாலும் சரி அல்லது வந்து ஒரு பெரிய இன்டலெக்சுவலாக இருந்தாலும் சரி, அவங்க அரசியல் கருத்துக்களை சொல்லும்போது மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாவாங்க. அது வந்து இப்போ தனிப்பட்ட முறையிலும் சரி தொழில் ரீதியாகவும் பெரிய தாக்குதல்களுக்கு ஆளாவாங்க. அது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே தன்னுடைய அந்த மார்க்கெட்டுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் அமைதியாக இருந்திருக்கலாம். அல்லது அரசியலுக்கு வந்து நாம் வந்து முழுமையாக இறங்கி அதுல வந்து நம்ம ஃபைட் பண்ணலாம், அது வரைக்கும் நாம வந்து பொறுமையா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கூட விஜய் அமைதியா இருந்திருக்கலாம். இந்திய அரசியல் சூழல், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் அப்படின்னு பார்க்கும்போது தலைகீழ் மாற்றத்தை எல்லாம் வந்து யாராலையும் கொண்டு வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த சிஸ்டம் வந்து எப்படிப்பட்ட சிஸ்டம் அப்படின்னா பெரிய பெரிய பெரு முதலாளிகளுக்கான ஒரு சிஸ்டம், பெரிய அதிகாரத்துல வந்து காலம் காலமாக இருப்பவர்களுக்கு வசதியான ஒரு சிஸ்டம் வந்து இங்க இருக்கு. லஞ்சம், ஊழல் இதெல்லாம் வந்து புரையோடி போன ஒரு சிஸ்டமாக இந்த சிஸ்டம். இதெல்லாம் வந்து தலைகீழா விஜய் வந்து அப்படியே மாத்திருவாரா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கு. ஏன்னா அதை வந்து அவர் மாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது வரைக்கும் அவர் தாக்கு பிடித்த அரசியலில் முதல்ல இருக்கணும். அந்த இப்படி சிஸ்டத்தை வந்து தலைகீழாக மாற்றுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து எடுக்கும். தேர்தல் 2026 வருதுன்னா உடனே வந்து அவர் முதலமைச்சராக ஆயிடுவாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளே வந்து கிடையாது. ஒரு நாள் முதலமைச்சராக ஆக முடியாதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஆக முடியும். இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நடிகராக விஜய் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்துட்டு வராரு. பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரத்குமார், கார்த்திக், விஜயகாந்த், இப்படி பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சரானவர் அப்படின்னு பார்க்கும்போது எம்ஜிஆர் மட்டும்தான். அந்த எம்ஜிஆருக்கு இருந்த சிவாஜி கணேசனோட கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த கட்சி அவரால் வந்து நடத்த முடியல. தமிழ்நாடு மாதிரி அப்படியே கிட்டத்தட்ட ஒரு சென்டிமெண்ட் கொண்ட ஒரு மாநிலம் தான் ஆந்திரா. அங்க இருக்கக்கூடிய சிரஞ்சீவி வந்து அவரால் அந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கட்சியை வந்து அவரால் நடத்த முடியல. அவர் போய் காங்கிரஸ் கட்சியில போய் சேர்ந்தாரு. அதே போல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவர் வந்து கட்சி காணாமல் போய்விட்டது. அதே போல் கார்த்திக் அவர்களுடைய கட்சி வந்து காணாமல் போயிடுச்சு. டி ராஜேந்திரன் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, அது எங்க இருக்கு அப்படின்னு தெரியல. இப்படி பல நடிகர்கள் ஆரம்பிச்சாலும் கூட எல்லாராலும் சாதிக்க முடியுமா? முடியாது. ஆனால் விஜய் அப்படிங்கிறவருக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு வந்து இருக்கு. அவரை வந்து எல்லா நடிகரோட நாம வந்து ஒப்பிட முடியாது. விஜயகாந்த் நல்ல உடல் நலத்தோடு இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவர் முதலமைச்சர் ஆவது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்ல இல்லை. அவர் உடல் நலத்தோடு இருந்திருந்தாருன்னா அதற்கான வாய்ப்புகளும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செஞ்சுது. கமல்ஹாசன் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து இந்த மக்களுடைய வாக்குகளை பெறக்கூடிய அளவிற்கான ஒரு நடிகரா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. சினிமா துறையில மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் கமல்ஹாசன். ஆனா அரசியல் அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டு அரசியல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க சாதியாலும் மதத்தாலுமே சூழப்பட்ட ஒரு அரசியல் தான். அகில இந்திய அரசியலும் அப்படிதான், தமிழ்நாட்டு அரசியலும் அப்படிதான். அந்த நடிகர் வந்து எல்லாவற்றையும் கடந்தவராக அவர் தன்னை ப்ரூஃப் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா மக்கள் அவங்களை ஏத்துக்குவாங்க. அப்துல் கலாமை வந்து எல்லா மக்களும் எப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னா அவர் வந்து எல்லா மக்களுக்கானவர் அப்படிங்கிறத அவர் வந்து பல தருணங்கள் நிரூபிச்சாரு. அதனால அவரை ஏத்துக்கிட்டாங்க. அப்படி சிலரை தான் மக்கள் வந்து மதம் சாதி கடந்து ஏத்துக்கு எல்லாரையும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கமல்ஹாசன் நிறைய சினிமாக்கள்ல அவர் சில வலதுசாரி கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டு வர்றாரு. இப்படி பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருந்தது. பிஜேபியுடைய ஒரு ஆளாக இருப்பார் கமல்ஹாசனுடைய அந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறதுமே ஒரு வெற்றிகரமாக போகல. விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பயணம்ங்கிறது இது எல்லாவற்றையும் விட முற்றிலும் மாறுபட்டது. சாதாரண ஒரு சினிமாவை செலக்ட் பண்றது அப்படின்னா கூட, ஒரு பாடல்களை வந்து செலக்ட் பண்றதுனா கூட அவர் அது கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவர் செய்வார். அது கண்டிப்பா சக்சஸும் ஆகும். ஒரு விஷயம் வந்து சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு திறமை வந்து விஜய்கிட்ட இருக்கு. அது சினிமாக்கள்ல அவர் வந்து அதை ப்ரூஃப் பண்ணியிருக்கிறார். அரசியல்லையுமே அவர் வந்து இப்ப வந்திருக்கும் போது கண்டிப்பா வந்து அவர் இது சார்ந்தவர்களிடம் வந்து நிறைய ஆலோசனைகள் நடத்தி அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து செய்வார். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லி அவர் செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். விஜய் வந்து எப்படி அவருடைய அரசியலை முன்னெடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய வெற்றி வந்து அமைஞ்சிருக்கு. அவர் வந்து விஜயகாந்த் மாதிரி தமிழகம் முழுவதும் தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுக்க போறாரா, இல்லை வந்து கூட்டணி அரசியல், முதல்ல வந்து கூட்டணி, அதற்கு பிறகு வந்து நம்ம ஆட்சிக்கு வருவதை பற்றி நம்ம பார்க்கலாம், அப்படி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் போக போறாரா அப்படிங்கிறது தெரியல. அது வந்து அவர் தான் வந்து சொல்லணும். ஆனால் வந்து தனித்து போகும்போது ஒரு பெரிய மாஸ் வந்து வரும். விஜய் வந்து இன்றைய சூழலில் பார்க்கும்போது அவர் குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து ஒரு 15% வாக்குகளை பெறக்கூடிய கெப்பாசிட்டி வந்து விஜய்க்கு வந்து உண்டு. இளம் வாக்காளர்கள் தான் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து அவங்களுடைய வாக்குகள் வந்து முக்கியமானதாக இருக்கு. புதியவர்கள் தான் வாக்களிக்கிறாங்க. சீமான் வந்தப்போ சீமானுக்கு போட்டாங்க, அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வந்தோன்னா கமல்ஹாசனுக்கு வந்து வாக்கு செலுத்தினாங்க. இது எல்லாருமே இளம் தலைமுறை வாக்காளர்கள் தான். இன்றைக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவருடைய அரசியல் தனித்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சதுனால அந்த வாக்குகளுமே இப்போ இன்றைக்கு வந்து சீமான் அவர்களுக்கு வந்து நிறைய போயிட்டு இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. எனவே விஜயினுடைய இந்த அரசியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய இளம் தலைமுறை வாக்காளர்களை மிகப்பெரிய அளவில் அவர் வந்து கவருவார். அவருடைய ரசிகர் மன்றம், ரசிகர்கள் அந்த வாக்குகள் வந்து இருக்கு. பெண்களுடைய வாக்குகள் அவருக்கு வந்து குறிப்பிடத்தக்க அளவில் வரும். விஜயினுடைய இந்த அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமானது. அது வந்து நம்ம பிற நடிகர்கள் யாரோடுமே அதை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அது எம்ஜிஆரோட மட்டும் தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும். அதே நேரம் எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு பிளஸ் வந்து விஜய்க்கு வந்து ஒரு மைனஸா இருக்கு. 30-40% கட்டமைப்பு, திமுகவின் கட்டமைப்பு எம்ஜிஆருக்கு வந்து வந்தது. அதுதான் அவருடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணமா இருக்கு. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அந்த மாதிரியான எந்த விதமான அரசியல் கட்டமைப்புமே இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் அப்படிங்கிறது தேவை. நிச்சயமா வந்து அவருக்கு நிறைய சவால்கள் இருக்கும். ஆனால் அவர் எப்படி கடந்து வர போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே போல விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் வந்து சீமானோட சேருவாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து சீமான் வந்து சொல்லிட்டாரு, தம்பி வந்தா நாங்கள் ஏத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். விஜய் வந்து அதை பற்றி எதுவுமே வந்து சொல்லலை. விஜய் தரப்பினரும் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. அதிகாரப்பூர்வமாக அவர்கள் எதுவும் சொல்லலை. ரெண்டு பேரும் இணைந்தால் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது நிச்சயமாக இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமாகத்தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சீமான் வந்து 10% வாக்குகள் நியர்லி 8% தாண்டிட்டார். தனி கட்சிங்கிற அந்தஸ்தே சீமான் வந்து வாங்கிட்டாரு. விஜய் அவர்களும் நிச்சயமாக 10% வந்து கிராஸ் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு புதிய அலை வந்து உருவாகும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ரெண்டு கட்சிகள் ஆட்சி நடத்திக்கிட்டே வராங்க. மக்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் வந்து அவங்க அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே வேற ஆப்ஷன் இல்லை. அவங்க இரண்டு கட்சிகளுக்கும் மாறி மாறி வாக்களிப்பவர்களாக இருக்கிறாங்க. இது வந்து அந்த அதிருப்தியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். இரண்டு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய அரசியல் பிரளயம் தான். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய் வந்து என்ன செய்ய முடியும்? விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர், அவர் வந்து என்ன செய்ய முடியும்? அவருக்கு பூத் கமிட்டிக்கு ஆள் போட முடியுமா? இதெல்லாம் எந்த லாஜிக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், இவர்கள் வந்து இதெல்லாம் கைகட்டி அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் இருக்கு. நிச்சயமாக அப்படி அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு பெரிய திரைப்பிரபலம் வந்து அரசியலுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவருக்கு இணையான இன்னொருவரை அரசியல் கட்சிகள் களத்துல இறக்குவாங்க. அதுவும் வந்து முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு இப்போ விஜய் வராரு அப்படின்னு சொல்லி சொன்னா விஜய் அளவிற்கு இல்லை, விஜய் தான் இப்போ டாப் நம்பர் 1ல இருக்கிறாரு. அதற்கு அடுத்த லெவல்ல உள்ள ஏதாவது ஒரு நடிகர்களை பிற அரசியல் கட்சிகள் களத்தில் இறக்குவதற்குமான வாய்ப்புகள் இருக்கு. 2026 தேர்தலில் அவர் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள், அதற்கு அடுத்து தேர்தலுக்கு பிறகு அவருடைய அந்த நடவடிக்கைகள், இதெல்லாம் வைத்தே வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ளே தெரிஞ்சிடும் அந்த கட்சி வந்து வளர்ச்சியை நோக்கி செல்கின்றதா அல்லது வந்து தேக்கம் அடைகின்றதா அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். அது வரைக்கும் நாமும் காத்திருப்போம். நன்றி.